நானும் சரி இதுவும் கடந்து போகும் அமைதியா நம்ம மாட்டு வேலையை பாத்துட்டு போலாம் ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலையில வந்துட்டாரு என்ன மன மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்களேன் இந்த துரோகிகள் இந்த துரோகிகளை ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது நானும் சொன்னாங்கல்ல பாத்துட்டு தான் இருக்கிறாரு பாத்துட்டு தான் இருக்கிறேன் என்ன நடக்குமோ நடக்கும் இந்த ஒரு மூணு மாசத்துல ஏமே ஜெயிலுக்கு போறான்னு பார்த்துட்டு தான் எனக்கு போறேன் சும்மா கூட போறதில்லை நான் இந்த நடைப்பயணத்தில் ஐயா கிட்ட போய் யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் இந்த துரோகி ஐயா அந்த கூட்டத்தில் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க அப்பவே ஆரம்பிச்சிட்டேன் இருபத்தஞ்சு வருஷமா அவங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து ஏன் போதாதா நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி எட்டு முறை எம்எல்ஏ வச்சு எம்பி எலெக்ஷன் நிக்க வச்சு ஆனாலும் அதெல்லாம் பத்தல அவரால் பதவி இல்லாமல் இருக்க முடியாது சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு அன்னைக்கு சொன்னாங்கல்ல என்னை தலைவராக்கி அடுத்த நாளே சூழ்ச்சி